ஆனா இவ்வளவு பெரிய டயலாக் சொல்லிருக்கேன், யாருமே கவனிக்கலையா? ஒருவேளை பேய பாத்துட்டாங்களோ? மேடம், நான் உங்ககிட்ட ஒண்ணு காட்டணும். மேடம், இத பாருங்க மேடம்.
ஷார்கோ, அது பேயா இருந்தாலும் சமாளிச்சுப்பாங்க. நீயே பாத்தியா, அவங்க உன்னுடைய சொந்தக்காரங்களை பார்த்து தான் பயப்படுறாங்க.
ஜேக், இவகிட்ட இருந்து என்ன காப்பாத்து. எனக்கு இதை பார்த்தா பயமா இருக்கு. காப்பாத்துங்க.
நான் பண்ண மனக்கோட்டையை உடைச்சுப்புட்டு இந்த மண் கோட்டைக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டீங்களே மேடம், அதான் கஷ்டமா இருக்கு.
பாய் பாய் ஷார்கோ, மறுபடியும் பல்பு வாங்க இந்த பக்கம் வந்துடாத. மனசுக்குள்ள பெரிய ஹீரோன்னு நினப்பு யாருக்கிட்ட? ஹாய் மரீனா, முன்ன சாப்பிட போறேன் வித் புதினா.
இங்க பாரு ஜேக், don't do this.
பரத்து, அப்படியே வந்து அந்த சிசர் எடுத்து மெதுவாக அப்படியே வந்து கேமராவில் தெரியாம
இத சாப்பிட்டனா நீயே ப்ராப்ளத்துக்கு கொடுக்குற fees. Look at this, problem is this.
மனுஷங்க நம்ம நண்பர்களை தூக்கிட்டு போறாங்க, யாராவது காப்பாத்துங்க.
நீங்க கொஞ்சம் அந்த பக்கம் போறீங்களா? எனக்கு மரீனாவுக்கு நடுவுல யாரும் வரக்கூடாது.
அப்படியே வா, அப்படியே வா.
ஜேக், போய் நம்ம நண்பர்களை காப்பாத்து. சீக்கிரமா போ.
காப்பாத்துங்க, எனக்கு தண்ணினா ரொம்ப அலர்ஜி.
நீ கம்முனு.
காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
ஓ, இவனால கண்டிப்பா இது பண்ண முடியாதா? நான் ஷார்கோவை கூப்பிடுறேன்.
ஆ, மேடம் கால் பண்ணிருக்காங்க. மேடம்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். இத வந்துட்டேன். ஹலோ தொப்பி தாத்தா, முதல்ல உங்க உயிரை காப்பாத்திக்கோங்க.
இங்க இருந்து எஸ்கேப் ஆகுறது நல்லது.
வேற லெவல் ஷார்கோ, கொஞ்ச நேரத்துல நீ ஹீரோவே ஆயிட்ட.
அங்கிள், நீங்க ரொம்ப நல்லவரு.
Loser loser loser, என் கூட எல்லாரும் சொல்லுங்க. ஷார்கோ ஒரு லோசர் லோசர் லோசர்.
கொஞ்ச நேரத்துல ஜேக், கண்ணாடி மாளிகையில இருக்கிறவங்க பக்கத்து வீட்டுல கல் எறிய மாட்டாங்க. அண்டர்ஸ்டாண்ட்? மகிழ்ச்சி.
எப்படி இருக்க நண்பா?
யாருனே தெரியாதவங்க கிட்ட நான் பேச மாட்டேன்.
என்ன மன்னிச்சுட போறேனே, இதுக்கப்புறம் இந்த மாதிரி தப்பு பண்ண மாட்டேன்.
வாவ், நண்பர்கள் இப்படிதான் இருக்கணும். கடைசியா ஒன்னா சேர்ந்து காட்டுக்குள்ள மனசுக்குள்ள பாட்டு பாடணும்.
ஸ்வீட்டான பழம் என்னுடைய ஸ்வீட் மேடம்காக. எப்படி இருக்குது மேடம்?
சோ ஸ்வீட். ஆனா காரணமே இல்லாம எதுக்காக இப்படி ஜம்ப் பண்றா?
மரீனா இங்கதான் இருக்கிறா போல இருக்கு. கரெக்டான இடத்தை சூஸ் பண்ணிட்டேன். மரீனா இங்கதான் இருக்கேன்.
பாஸ், நான் சொல்றத கேளுங்க. நீங்க தப்பான இடத்துல நொட்டு நொட்டுன்னு தட்டிக்கிட்டு இருக்கீங்க. இங்க பாருங்க.
மேடம், உங்களுக்காக தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கா. இப்பதான் எனக்கு புரியுது. ஏய் ஜேக், உன்னை நான் சும்மா விட போறது இல்லடா. மேடம், உங்களுக்காக நான் கடல்ல இருந்து கூட முத்து எடுத்து கொடுப்பேன். இந்த ஆப்பிள் எனக்கு பெரிய விஷயமா?
கடவுளுடைய மகாராஜா வந்துகிட்டு இருக்காரு. ஆனா பசங்களா, வேடிக்கை பார்த்தா இப்படிதான் தண்ணியோட தண்ணியா மூழ்க வேண்டியிருக்கும். கேட்டா தானே.
அப்பா, நான் உங்களை எவ்வளவு மிஸ் பண்ண தெரியுமா?
மரீனா, அம்மாடி, நீ எப்படிமா இருக்க செல்லம்?
ஆகா, நான் சின்ன பையனா இருக்கும்போது ஒரு குட்டி தொப்பியை போட்டுக்கிட்டு மேடம் சிரிக்க வைக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பேன். அப்ப தெரியாம இவருடைய முகத்தை நான் தீச்சிட்டேனா?
இவர்கிட்ட போய் பேசுறதுக்கு முன்னாடி இந்த ஜிக்கோட கதையை நாம முடிச்சிட்டு போகலாம்.
அப்பா, இவங்க தான் என்னோட friends Zig and Barney.
Hello sir.
Maharaja வாழ்க.
ஹலோ, எப்படி இருக்கீங்க சார்?
வா மரீனா.
பர்னி வாடா, குறுக்க வழியில இப்ப தப்பிச்சிடலாம். ஏய் ஷார்கோ, இப்ப எதுக்கு இங்க வந்திருக்க?
இன்னைக்கு எதிரிகளா ஒண்ணு சேர்ந்து என்ன பிளான் பண்ண போறாங்கன்னு தெரியலையே. ஆனா இவனுங்க பிளான் ஒர்க் அவுட் ஆகணும் எனக்கு சுத்தமா நம்பிக்கை இல்லையே.
ஷார்கோ நம்ம வலையில மாட்டிக்கிட்டான் பர்னி. நம்ம விளையாட்ட ஆரம்பிக்கலாமா?
சிரிச்சு சிரிச்சு என் வயிறெல்லாம் வலிக்குதுமா.
அப்பா அங்க பாருங்க, அந்த மான் ரொம்ப அழகா இருக்குல்ல?
இந்த வழியில வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம், வேற வழியில போறீங்களா? டேக் டைவர்ஷனு.
இந்த வழி இவன் முகத்தை விட ரொம்ப மோசமா இருக்கே. சரி வாமா, பரவாயில்ல, இந்த பக்கமே போலாம்.
இந்த வலையில உங்களால போக முடியாதோ?
இந்தாமா செல்லம், பசிக்குதுன்னு சொன்னல, thank you.
பயப்படாதீங்க மேடம், இதோ உங்களை காப்பாத்துறதுக்கு நான் வந்துட்டேன்.
எதுக்கு ஷார்கோ இப்படி ஓவர் ஆக்டிங் பண்ற? கண்ணா கொஞ்சம் பின்னாடி திரும்பி பாரு.
நீங்க அடி வாங்கிட்டே இருங்க பாஸ். அதுக்குள்ள மரீனாவை நான் இழுத்துடுறேன். மரீனா, இன்னைக்கு உன்னை என்கிட்ட இருந்து யாராலையும் காப்பாத்த முடியாது. என்ன திடீர்னு ஆள் மாதிரி வந்திருக்காப்ல?
வச்சுக்கோ வச்சுக்கோ வச்சுக்கோ. மேடம், நான் உங்க கூட இருக்கிற வரைக்கும் உங்களை யாராலையும் எதுவுமே பண்ண முடியாது. இவ்வளவு தூரம் நம்ம போட்ட டிராமா எல்லாம் வேஸ்ட் ஆயிடுச்சா?
சூப்பர்ப்பா, இந்த ரைடிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
இதுக்கப்புறம் உங்களால எங்க தப்பிச்சு போக முடியும்?
உன்னால தப்பிக்க முடியும்னு நினைக்கிற?
மேடம், உங்களை காப்பாத்த நான் வந்துட்டேன்.
எப்ப பார்த்தாலும் இவன் எதுக்கு குறுக்க வந்துகிட்டே இருக்கா?
மரீனா பாத்தியா, உன்னை புடிச்சிட்டேன்.
ஏப்பா திருந்தவே மாட்டியா நீ?
ஷார்கோ நீ என்ன அழுது புரண்டாலும் சரி, மெரினாக்கு முன்னால நீ ஹீரோ கிடையாது, ஜீரோ தான்.
எப்ப பார்த்தாலும் ஏன் இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க ஷார்கோ? இப்போ நான் உன்னை என்ன பண்றேன்னு பாரு.
அப்படியே ஷார்கோ, என்ன ஏண்டா நசுக்கணும்?
வாவ், இந்த இடம் பார்க்க ரொம்ப அழகா இருக்குல்லம்மா.
என்ன மகாராஜா, இதை நீங்க எதிர்பார்க்கவே இல்லைல்ல?
மேடம், நீங்க கவலைப்படாதீங்க. இவங்களை விட்டுட்டேன் இல்ல.
கொஞ்சம் நேரத்தை கொஞ்சம் பிளான புரிஞ்சுக்கோடா. ஸ்டோரியில கொஞ்சம் ஆக்ஷன் இருக்கணும்ல.
வாவ், இவங்களோட ஸ்டோரியில வெறும் ஆடியோ மட்டும் தான் இருக்கு, வீடியோவை காணுமே.
ஆனா போங்கடா பொழப்பில்லாதவனுங்களா. முதல்ல மரீனாவை இங்க இருந்து தூக்கிட்டு போவோம்.
மீசையை வச்சு மகாராஜா ஒரு பெரிய பிளானே பண்ணிக்கிட்டு இருக்காரு, என்னன்னு பார்க்கலாம். ஆடியோவை எக்ஸிட் பண்ணுங்க, மகாராஜா என்ட்ரி ஆகுறாரு.
இங்க என்னதான் நடக்குது? ஓ, இவ்வளவு நேரம் நீங்க இப்படித்தான் பாசமா சண்டை போட்டுக்கிட்டு இருந்தீங்களா?
எப்பா, நான் இந்த இடத்த விட்டு முதல்ல காலி பண்றேன்.
உங்க ரெண்டு பேருங்க நான் ஏமாத்திட்டேன்டா. எப்படி
ஏய், don't underestimate the power of the common Sharko.
Sharko, நீ முன்னாடி போயிட்டே இரு, நான் உனக்கு பின்னாடி உன்னை ஃபாலோ பண்ணி வந்துகிட்டே இருக்கேன்.
என்ன ஃபாலோ பண்றதை நிறுத்துங்க. இதுக்கப்புறம் உங்களால என்ன பிடிக்கவே முடியாது.
ஜே, இப்படி பிடிவாதம் பிடிக்காத. இன்னைக்கு நீ என்னதான் ஓடினாலும் சரி, இவங்க பிடியில இருந்து நீ தப்பிக்கவே முடியாது.
அங்கிள், நான் உங்களை காப்பாத்துருவேன். மேல வரதுக்கு முயற்சி பண்ணுங்க.
நான் மேலதான் போவோம் போல இருக்கு. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலையே.
அங்கிள், என்ன ஆனாலும் சரி, உங்க கையை மட்டும் விட்ட மாட்டேன். அப்படிதான் மேல வாங்க.
ஆமா, இப்ப இவனுக்கு என்னாச்சு? இவனை காப்பாத்த போனா என் மகளை என்னால காப்பாத்த முடியாதே.
அங்கிள், என்ன காப்பாத்துங்க.
உன் கையை கொடு. என்ன வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க? சீக்கிரமா உன் கையை கொடு.
ஏற்கனவே சிக் ஷார்க்கு கிட்ட நிறைய அடி வாங்கியிருக்கான். சிவனோட சக்தியை சேர்ந்தா மாசுதான், சிக்கோட நிலைமை மோசம்தான்.
பல நாள் நான் கண்ட கனவு இப்ப நிறைவேற போகுது. என்னைக்கு நான் இவ்வளவு சாப்பிட்டே ஆகணும். வாவ், என்னோட டிஷ் ரெடி.
எதுக்காக அவசரப்படுற சேக்? கொஞ்சம் சாஸ் ஊத்திக்கோ.
இது இவனோட பிளான் தான், என்னோடது இல்ல.
ஜேக், நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல, சிவனோட சக்தியை சேர்ந்தா மாசுடா.
நீ ரொம்ப காமெடி பண்றப்பா. எனக்கு இப்பதான் ஒரு யோசனை வந்துச்சு. நீங்க ரெண்டு பேரும் நண்பர்களாகத்தான் பிறந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
அப்பா, நீங்க என்ன சொல்லிட்டு இருக்கீங்க?
இவன் கோபத்தையெல்லாம் சீரியஸ் எடுத்துக்காதப்பா. இவன் எப்ப பார்த்தாலும் இப்படித்தான் காமெடி பண்ணிக்கிட்டே இருப்பா. சரி, நான் இப்ப கிளம்புறேன்.
பாய் பாய், மறுபடியும் சந்திக்கலாம் அங்கிள்.
போசே, உனக்காக தான் ஷார்க்கு அங்க காத்துக்கிட்டு இருக்கான். Work started.
நான் சீக்கிரமா ரெடியாகி போகணும். ஏன்னா மெரினாவும் ஷார்க்கோவும் எனக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஹாய் பர்னே, ரொம்ப வேலை செஞ்சுட்டேன், என் கூட வா, கிளம்பலாம்.
டைம் ஆயிட்டே இருக்கு. ஆனா ஜிக் எதுக்காக இன்னும் இங்க வரல? என்கிட்ட அடி வாங்குறதுக்காகவாவது இங்க வந்திருக்கணுமே. வந்துட்டான்னு நினைக்கிறேன்.
ஜேக், எதுக்காக இப்படி பண்ற? இத்தனை நாள் நடக்காதது இன்னைக்கு மட்டும் நடந்துருமா சொல்லு?
வா ஜிக், உன்னதான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். வேலைய ஆரம்பிக்கலாமா? ரெடியா?
வரும்போதே குளிச்சுட்டு தான் வந்தேன். எதுக்கு நம்மள இப்படி துவைச்சு எடுக்கிறாங்க பாஸ்? பாஸ், இன்னைக்கு நான் உங்க கூட அடி வாங்க வரணுமா?
இந்த மாதிரி பல நாட்கள், பல மாசம், பல வருஷங்களா நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஜிக்குக்கு அடி வாங்குறது ஒரு பழக்கமாவே மாறிடுச்சு. உனக்காக வருத்தப்படுறேன் ஜிக்.
தினமும் இப்படி அடி வாங்கி வாங்கி நான் ரொம்ப டயர்ட் ஆயிட்டேன். கண்டிப்பா ஏதாவது ஒண்ணு பண்ணி ஆகணும். இன்னைக்கு இந்த கதையை ஏதாவது ஒரு பிளான் போட்டு நான் முடிச்சு வைக்கிறேன். இந்த மாதிரிலாம் எக்ஸசைஸ் பண்ணணும்னு அவசியமே இல்ல பாஸ். ஃப்ரீயா விடுங்க. நான் காட்டுறத முதல்ல பாருங்க. அதோ அங்க பாருங்க பாஸ், பாத்தீங்களா?
இது மெரினாவாச்சே. அடேங்கப்பா, இது சரியான நேரம். என்னைக்கே நான் நினைச்சது நடந்துரும்.
ஆனா மரீனா ரெக்கையா இல்லாம எங்க பறந்து போயிட்டு இருக்கான்? வாவ், என்ன எனக்கு இப்படி ஆயிடுச்சு? மரீனாவை நான் சாப்பிடணும்னு கண்ட கனவு நிறைவேறாம போயிடுச்சு.
உங்க மரீனாக்கு எதுவும் ஆகல பாஸ். இங்க பாத்தீங்கல்ல,
சூப்பர் பார்னி.
இன்னைக்கு மரீனாவை என் கையால உங்களுக்கு ஊட்டி விடுறேன் பாஸ். இந்தாங்க பாஸ், ஸ்வீட் எடுங்க, ஜம்மு ஜம்முன்னு சாப்பிடுங்க.
இன்னைக்கு சந்தோஷத்துல ஜிக்கோட நாடி நரம்பெல்லாம் சந்தோஷமா இருக்கு. சந்தோஷத்துல இவனுக்கு ஆனந்த கண்ணீரே வந்துருச்சுப்பா.
தூங்குங்க பாஸ், நிம்மதியா தூங்குங்க. எப்படியோ என் பிளான் பக்காவா முடிஞ்சிருச்சே.
இன்னைக்கு எனக்கு கொசு அடிக்கணும் போல இருக்க. நான் நிஜமாவே ஷார்க்கு கிட்ட இருந்து அடி வாங்காம மரீனாவை சாப்பிட்டுட்டானா? இது உண்மையா?
அடேங்கப்பா, இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு, இந்த ஜிக் பையன் இன்னும் அடி வாங்க வரலையே. சொல்லி வாய மூடல வந்துட்டா பாத்தியா? வாடா செல்லம், நீ இங்க தானே ஒளிஞ்சிட்டு இருக்க. சாரி. ஏ ஜிக், சாரி. டேய் ஜிக், எங்க தாண்டா போன? ஒருவேளை ஜீம்பும்பா மாதிரி மறைஞ்சு போயிட்டியா?
பாஸ், என்னோட ஃபைட்டர் பிளேன் ரெடி ஆயிடுச்சு, கொஞ்சம் இதை பாருங்க.
அதுக்கு நான் என்ன பண்றது?
இந்த ஜிக் எதுக்காக இன்னமும் இங்க வரல? சரி, அவ வீட்டுக்கே போய் நம்ம பாத்துட்டு வந்துடலாம்.
ஐயோ சாக்கோ, தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடு. நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன்.
இவன் இப்படி எல்லாம் அழ மாட்டானே. சரா, போதுடா போதுடா, எந்திரிடா. நம்ம வெளியில போய் டென்னிஸ் விளையாடலாமா? ஜிக், உனக்கு ஒண்ணு தெரியுமா? நான் எப்பவுமே டென்னிஸ்ல எங்க ஸ்கூல்ல லாஸ்டா தான் வருவேன். அதுதான் என் பழக்கமே.
வாவ், நான் உங்க கூட விளையாடுறதுக்கு வரேன்.
ஆஹா, பாஸ் பாத்துட்டா பிரச்சனை ஆயிடுமே. மரீனா, ஒரு நிமிஷம் கொஞ்சம் இரு, போகாத.
அது மரீனா தானே?
Hello boss.
அது என்னோட பிரம்மன்னு நினைக்கிறேன்.
சன்ஸ்கிரீன் தடவுனா பாடிக்கு ரொம்ப நல்லதா. நான் தடவி கொடுத்த மாதிரி எனக்கு கொஞ்சம் தடவி கொடு ப்ளீஸ்.
மரீனா,
பாஸ், மரீனாவோட ஸ்டாச்சு எப்படி இருக்கு?
நான் பயந்தே போயிட்டேன். என்னது இது? மரீனாவோட பேய் இதுக்கப்புறம் என்ன விட மாட்டா. என்ன காப்பாத்துங்க
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு லிஃப்ட் கிடைக்குமா ப்ளீஸ்?
பேயே! நான் பார்த்ததா நீயும் பாத்தியா ஷார்க்கோ?
நீ என்ன பாக்குறன்னு எனக்கு எப்படி தெரியும் ஜிக்? சொல்லு.
ஹலோ ஜிக்.
அட ஏமா நீ வேற என் பிளான்ல குறுக்க வந்துகிட்டே இருக்க.
ஜிக், நான் இங்க இருக்கேன்.
காப்பாத்துங்க, யாராவது என்ன காப்பாத்துங்களா? இல்லைன்னா மரீனாவோட பேய் என்ன கொன்னுடும்.
ஜேக், நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? நீ பண்ண தப்புக்காக எல்லாருக்கும் ஏன் தண்டனையை கொடுக்குற? இது சரியில்லை.
கடல கடல கடல, என்ன யாராவது காப்பாத்துங்களா ப்ளீஸ், என்ன யாராவது காப்பாத்துங்க,
ரிலாக்ஸ் ஆகிரு ஜிக்.
பாஸ் இப்ப ஆபத்துல இருந்து வெளியில வந்தாச்சு. மரீனா, நீ இப்ப உள்ள வரலாம்.
ஓ, எப்படி இருக்க ஜிக்?
காப்பாத்துங்க, நான் எதுவும் பண்ணல.
என்ன விட்டுருங்க, என்ன மன்னிச்சிடுங்க.
பாஸ், அவங்க இன்னும் உயிரோட தான் இருக்காங்க. கேளுங்க, ஹார்ட் பீட் லவ் டக்குன்னு துடிச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஓ, மெரினா, நீ உயிரோட தான் இருக்கியா? நல்ல வேளை உனக்கு எதுவும் ஆகல.
ஓய், மறுபடியும் நீ மேடம் சாப்பிடுறதுக்கு முயற்சி பண்றியா?
இந்த மாதிரி பல நாட்கள், பல மாசம், பல வருஷங்களா நடந்துகிட்டு இருக்கு. உனக்காக வருத்தப்படுறேன் ஜிக்.
இது அம்மாவுக்கு எனக்கும் அதுவும் அம்மாவுக்கு எனக்கும் அதுவும் அம்மாவுக்கு.
Good morning Barney.
ஆனா போங்க பாஸ், ஃபைட்டர் பிளேனை மறுபடியும் நான் ரெடி பண்ணணும்.
டென்ஷனே ஆகாத, நான் இதை ரெடி பண்ணவும் விட மாட்டேன்.
மேடம் என் கூட விளையாடுவாங்களா மாட்டாங்களான்னு எனக்கு தெரியலையே.
நான் இப்ப சர்ஃபிங் பண்ண போறேன்.
இன்டர்நெட்ல தானே சர்ஃபிங் இருக்கும். ஆனா இந்த புக்ல கம்ப்யூட்டர் எங்க இருக்குன்னு தெரியலையே.
எதுக்கு இந்த இடம் இவ்வளவு அமைதியா இருக்கு? கடல்ல அலையும் இல்ல, இவங்க முகத்துல சந்தோஷமும் இல்ல. என்ன ஐலாண்ட் இது? யார் முகத்துலயும் சிரிப்பையே காணோம். இப்ப நான் என்ன பண்றது?
செஞ்ச பாரு மரீனா, நீ எதுவுமே பண்ணாத. பண்ண வேண்டியதெல்லாம் நான் பண்றேன். என்னது இது? இந்த பிரெட் ரொம்ப டேஸ்டியா இருக்கும் போல இருக்க.
எதுக்காக இப்படி பண்ண? என்னோட சர்ஃபிங் போட்டு நீ கடிச்சுட்டா நான் உன்னோட பல்ல உடைச்சுடுறேன்.
பாஸ், உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்லிருக்கேன், இந்த மாதிரி கண்ட பொருளை வாய வைக்காதீங்க என்ன.
மேடம் இங்க பாத்தீங்களா, எனக்கு சர்ஃபிங்ல மெடல் கிடைச்சிருக்கு.
என்ன சொன்ன?
கவலைப்படாதீங்க மேடம், இப்ப பாருங்க, நான் பபிள் கம்ம வச்சு இந்த சர்ஃபிங் போர்ட்டை ரெடி பண்ணிட்டேன்.
ஹாய் ஷார்கோ, நிஜமாவே நீ வேற லெவல் பா.
பாத்தீங்களா, ஷார்கோ ஸ்கோர் பண்ணிட்டான். நீங்க என்னடா இப்போ பல்லு போன பிரச்சனை சோகமா இருக்கீங்க. ஆமா, இவ்வளவு பெரிய ராஜாக்கு எதுக்காக சின்ன திருசூலம் தேவை? மா குண்டுமா, அயன் பண்ணதெல்லாம் போதும், அதை கொஞ்சம் கொடுமா. பாத்தீங்களா பாஸ், உங்களோட சர்விங் போர்டு ரெடி ஆயிடுச்சு. படிக்கும் போதே ஒழுங்கா படிச்சிருந்தீங்களா நீங்க இப்ப கார்ட்டூன் எல்லாம் வந்திருப்பீங்களா சொல்லுங்க.
இன்னைக்கு நானு எலிங்க பார்ட்டிக்கு போயாகணும். என்னோட திரிசூலம் எங்க? இப்ப நான் போலீஸா என்னோட வேலையை ஆரம்பிக்கிறேன்.
ஷார்கோ ரொம்ப பயத்துல இருக்கான். அதனால அமைதியா தியானம் பண்ற மாதிரி நடிக்கிறான். இவனை பார்த்துட்டு மெரினாவும் ஏமாந்துட்டா. ரெண்டு பேரும் தியானம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.